சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி குட் news, இனி கட்டணமில்லா விடியல் பயண திட்டத்தில் இவர்களும் இலவசமாக பயணிக்கலாம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பெண்களின் முன்னேற்றத்திற்காகவும் அவர்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்காகவும் அரசு பல்வேறு முன்னோடி திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அவற்றில் மிக முக்கியமான திட்டமாக இருப்பதுதான் மகளிர் இலவச பேருந்து பயண திட்டம். அதாவது வேலை, படிப்பு போன்ற காரணங்களுக்காக தினமும் பேருந்தில் பயணம் செய்யும் பெண்களின் சிரமத்தை குறைக்கும் நோக்கத்தோடு தமிழக அரசு செயல்படுத்தியது தான் மகளிர் விடியல் பயண திட்டம். அதாவது மகளிர் விடியல் பயணம் ஸ்கீம். குடும்ப முன்னேற்றத்திற்காக பெண்கள் வேலைக்கு செல்வது நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வருகிறது. அதிலும் பெரும்பாலான பெண்கள் பேருந்து போக்குவரத்தையே நம்பி உள்ளனர். நாள்தோறும் பேருந்தில் சென்று வர சம்பாதிப்பதில் பாதியை செலவு செய்ய வேண்டியிருக்கும். பெண்களின் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு அவர்களின் பொருளாதார சிரமத்தை போக்க வேண்டும் என்பதற்காகவே அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மே மாதம் மகளிர் இலவச பேருந்து திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த திட்டம் ஏழை எளிய பெண்களுக்கு மிகவும் பேருதவியாக அமைந்தது. மகளிர் இலவச பேருந்து பயண திட்டம் என்ற பெயரில் செயல்பட்ட இந்த திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு விடியல் பயண திட்டம் என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. பெண்களுக்கு மிகப்பெரிய அளவில் உதவியாக இருக்கும் மகளிர் விடியல் பயணம் திட்டத்தின் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரை சுமார் நானூற்றி எண்பத்தி இரண்டு புள்ளி முப்பத்தி நான்கு கோடி மக்கள் பயணம் செய்துள்ளனர். அது மட்டுமின்றி மகளிர் கட்டணமில்லா பேருந்து பயணத்திற்காக ஒவ்வொரு ஆண்டும் சுமார் ஆயிரத்தி அறுநூறு கோடி வரை போக்குவரத்து கழகங்களுக்கு தமிழக அரசு நிதி ஒதுக்கீடு செய்து வருகிறது. இந்த திட்டத்தின் மூலம் மாற்றுத்திறனாளிகளும் பயன்பெறும் வகையில் புதிய அரசாணையை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. அதாவது இத்திட்டம் மலைப்பகுதியிலும் செயல்படுத்தப்பட்டு வரும் நிலையில் மலைப்பகுதியில் மாற்றுத்திறனாளிகளுக்கு இத்திட்டம் விரிவுபடுத்தி அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. மாற்றுத்திறனாளி மற்றும் அவருடன் வரும் ஒரு துணையாளர் மலைப்பகுதிகளில் இயக்கப்படும் சாதாரண கட்டண அரசு பேருந்துகளில் கட்டணமில்லாமல் பயணிக்கலாம் என அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுதந்திர தின உரையில் முதலமைச்சர் ஸ்டாலின் இது குறித்த அறிவிப்பை வெளியிட்டிருந்த நிலையில் தற்போது அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனல் உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.